வணக்கம், நான் உங்கள் கோவிந்தராஜன். இது Sapthagiri Travel Xp. Tirumala Tirupati தேவஸ்தானத்தில் செப்டம்பர் மாதத்துக்கான தரிசனம் பார்க்கறதுக்கான சேவைகள்லாம் இருக்குது பாருங்கள். அதற்கான புக்கிங் டேட்ஸ்லாம் அறிவிச்சிருக்காங்க. அதை சம்மந்தமான வீடியோ தான் இது. தொடர்ந்து நம்ம இதில் பார்க்கலாம். இதில் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆர்ஜித சேவாவில் எலக்ட்ரானிக் டிப் ரிஜிஸ்ட்ரேஷன். இது வந்து ஒரு ஒரு மாதமும் பதினெட்டாம் தேதியிலேருந்து இருபதாம் தேதி வரைக்கும் ரெண்டு நாள் புக்கிங்கில் இருக்கும். அதாவது எப்படின்னா, இது வந்து பேர் ஆதார் கார்டு போட்டு ரிஜிஸ்டர் பண்ணுறது மட்டும் தான் இதில் பண்ணலாம். அதுக்கப்புறம் அதில் இருபதாம் தேதி காலைல பத்து மணிக்கு இது முடிஞ்சிடும். அதாவது பதினெட்டாம் தேதி காலைல பத்து மணிலேருந்து இருபதாம் தேதி காலைல பத்து மணி வரைக்கும் ரெண்டு நாள் இது ஓப்பனில் இருக்கும். இதில் நம்ம பேரை வச்சு பதிவு பண்ணிட்டோம்னா இருபதாம் தேதி பன்னெண்டு மணிக்கு மேலே குலுக்கல் நடக்கும். அந்த குலுக்கலில் நம்ம பேர் செலக்ட் ஆகிட்டோம்னா அதுக்கப்புறம் அந்த நான்கு சேவைகள் இருக்குது. அந்த சேவைகளை கலந்துக்கிட்டு நம்ம அன்றைக்கி தரிசனம் பண்ணலாங்க. அந்த மாதிரி வாய்ப்புகள் உள்ளது. இதில் உள்ள நான்கு சேவைகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, விடிய காலையில் நடக்கிற முதல்ல ஆரம்பிக்கிற சுப்பிரபாத சேவை நூற்றி இருபது ரூபா டிக்கெட். இது மூணு மணிக்கு தரிசனம் டைம். இது இந்த சுப்பிரபாத சேவை பார்த்திங்கன்னா எல்லா நாளும் பண்ணலாங்க. வாரம் மாதம் முப்பது நாளுமே இது நடக்கும். இது அதுக்கு அடுத்தது தோமாலை சேவை. இந்த தோமாலை சேவை வந்து இரநூத்தி இருபது ரூபா டிக்கெட்டுங்க. இது இது வந்து செவ்வாய், புதன், வியாழன் இந்த மூணு நாட்கள் மட்டும்தான் இதில் ப பக்தர்கள்லாம் பார்ட்டிசிபேட் பண்ண முடியும். அதுக்கு அடுத்தது அர்ச்சனை சேவை. அதுவும் அப்படி தான், செவ்வாய், புதன், வியாழன் இந்த மூணு நாட்கள் மட்டும்தான். இந்த ரெண்டு சேவையும் பார்த்திங்கன்னா ஆன்லைனில் பண்ணும்போது ஒரு நாளைக்கு பத்து பேர் மட்டும்தாங்க இதில் ஆன்லைனில் பண்ண முடியும். மேக்ஸிமம் அவ்வளோதான் அதில் ப பார்ட்டிசிபேட் பண்ண முடியும். இரநூத்தி இருபது ரூபா டிக்கெட்டு ரெண்டுக்குமே. அதுக்கு அடுத்தது அஷ்டதள பாத பத்மாராதன சேவைங்கிற பேர். தங்க தாமரை மலர்களால் பெருமாளுக்கு நூற்றி எட்டு திருநாமங்களை சொல்லி இதை அர்ச்சனை பண்ணுறது. இது வந்து செவ்வாய்க்கிழமை மட்டும்தாங்க பக்தர்கள் அலோவ் பண்ணுவாங்க. இது காலைல ஒம்பதரை மணிக்கு அலோவ் பண்ணுறது. இது ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபாங்க ஒரு டிக்கெட்டு. ரொம்ப விசேஷமான ஒரு பூஜை இது. ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபா டிக்கெட்டு, செவ்வாய்க்கிழமை மட்டும்தான் இது. இந்த நான்கு சேவைகளும் பார்த்தீங்கன்னா வெங்கடாஜலபதி பெருமாளை மிக மிக அருகில் போய் இந்த சேவைகளை கலந்துக்கலாம். சுப்பிரபாத சேவை அந்த வெளியில் மண்டபத்திலே சுப்பிரபாத பாராயணம் முடிஞ்ச பிறகு உள்ளே அலோவ் பண்ணுவாங்க பக்தர்களை. கருடாழ்வார் மண்டபத்தை தாண்டி அதுக்கு அடுத்து இருக்கிற ஸ்தவன மண்டபம், சயன மண்டபம், அப்புறம் கடைசியாக இருக்கிற குலசேகரப்படி வரைக்கும் போயிட்டு பெருமாளை மிக மிக அருகில் போய் பார்க்கக்கூடிய வாய்ப்பு இந்த நான்கு சேவைகளுமே இருக்கும். சுப்பிரபாத தரிசனம் நேராக போய் கிட்ட போய் பார்த்துட்டு உடனே வந்துடலாம். பட் தோமால சேவை, அர்ச்சனை சேவை, இந்த அஷ்டதள பாத பத்மாராத சேவையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு நிமிஷத்துலேருந்து இருபது நிமிஷம் வரைக்கும் அங்கேயே பெருமாளுக்கு ஏற்றால வரிசையாக உட்கார வச்சுருவாங்க. அங்கேயே உட்காந்து நிதானமாக பெருமாளை பார்த்துட்டு வரதுக்கான வாய்ப்புள்ள சேவைகள் இது. இந்த மாதிரி ஒரு அரிய சேவையாக இருக்கிறதுனால இந்த சேவைகளுக்கு ஏகப்பட்ட பேர் புக் பண்ணுறாங்க. அந்த மாதிரி இல்லாமல் பெருமாளை பார்க்குறதுக்கு யாருக்கு அதிர்ஷ்டம் இருக்கோ அவங்க பார்க்கட்டுன்ட்டு இதை வந்து குழுக்களில் இது செட் பண்ணிட்டாங்க. இதில் எல்லாரும் பதிவு பண்ணலாம். ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு நாளுக்குள்ளார இந்த மொத்த சேவைகள் சேர்த்து ஒரு எட்டு லட்சம் பேர் கிட்டத்தட்ட பண்ணுறாங்க. ரொம்ப அதிகமாக புக் பண்ண ரிஜிஸ்டர் பண்ணுறாங்க. ஆனால் செலக்ட் ஆகிறது பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு பேர் நான் மேக்ஸிமம் அவ்வளோதான் பண்ணுவாங்க. ஆக மொத்தம் ஒரு மாதத்துக்கு ஒரு ஒம்பதாயிரம் பேர், எட்டாயிரத்தி ஐநூறு பேர்லேருந்து ஒம்பதாயிரம் பேர் வரைக்கும் தான் இந்த சேவைகள் அலௌடு. அந்த சேவைகளுக்கு இப்போ லட்சக்கணக்கான பேர் பதிவு பண்ணி பண்ணுறது. அதுமாதிரி நீங்களும் இதுக்கு முயற்சி பண்ணுங்கள். கிடைச்சதுன்னா நமக்கு ஒரு மிகப்பெரிய பாக்கியம் தான் சொல்ல முடியும். அதை நானும் ஒரு ஒரு மாதமும் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு இது வரைக்கும் கிடைக்கல. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சேவைகள் என்றைக்கு ஓப்பன் ஆகுதுன்னா பதினெட்டாம் தேதி காலைல பத்து மணிலேருந்து இருபதாம் தேதி காலைல பத்து மணி வரைக்கும் இந்த சேவைகள் ஓப்பனில் இருக்குங்க. இதுக்கு அடுத்தது இருபத்தி ஒன்றாந்தேதி ஆர்ஜித சேவா. ஆர்ஜித சேவாவில் நாலு க உற்சவங்கள் வரும். அதாவது கல்யாண உற்சவம், ஊஞ்சல் சேவை, அப்புறம் ஆர்ஜித பிரம்மோற்சவம், அப்புறம் சகஸ்ர தீபாலங்கார சேவை.
இந்த நான்கு சேவைகளும் இந்த ஆர்ஜித சேவா புக்கிங்கில் வரும். இருபத்தி ரெண்டாந்தேதி காலையில் இருபத்தி ஒன்றாந்தேதி காலையில் பத்து மணிக்கு இந்த சேவை ஓப்பன் ஆகுதுங்க. கல்யாண உற்சவம் மட்டும் ரெண்டு பேர் புக் பண்ண முடியும். ரெண்டு பேருக்கு ஆயிரம் ரூபா டிக்கெட் இது. அப்படி தான் இதில் பண்ண முடியும். மற்ற சேவைகள்லாம் சிங்கிளாக பண்ணிக்கலாம். ஐநூறுரூவா டிக்கெட்டு. இதோட டிக்கெட்டோட காஸ்ட் வந்து ஐநூறுரூவா. இந்த சேவைகள் நடக்கிற நேரத்துக்கு நம்ம இதை புக் பண்ணிக்கிட்டு சேவை முடிஞ்ச உடனே டேரெக்டாக போய் சாமி தரிசனம் பார்க்கலாம். இது வெயிட்டிங்லாம் கிடையாதுங்க. இது சேவை நடக்கும்போது நம்ம கலந்துக்கணும், அந்த டைமிங் மட்டும்தான். அது முடிஞ்ச உடனே டேரெக்டாக நம்ம சாமி பார்க்க அனுப்பிச்சிடுவாங்க. சாமி பார்த்துட்டு உடனே வந்துடலாம். இந்த கல்யாண உற்சவத்தை பொறுத்த வரைக்கும் காலையில் பத்து மணிக்கு ரிப்போர்ட் பண்ண சொல்லுவாங்க. இது கோயில் வளாகத்திலே நடக்கிற, கோயிலுக்கு உள் வளாகத்திலே நடக்கிற அந்த சேவை இது. பன்னெண்டு மணிலேருந்து ஒரு மணி வரைக்கும் நடக்கும். முடிஞ்ச உடனே டேரெக்டாக சாமி பார்த்துட்டு வெளியில் வந்துடலாம். அதேமாதிரி ஊஞ்சல் சேவையும் அப்படி தான். அதுவும் கொடிமரத்துக்கு பக்கத்தில் இருக்கிற அட்டாள மண்டபம்னு சொல்லுவாங்க. அந்த மண்டபத்தில் தான் அந்த உற்சவம் நடக்கும். அங்கேயும் அப்படி தான் ஒன்றரை மணிக்கு நடக்கும். இது ஒன்றரைலேருந்து ரெண்டரை டைமிங் இது. நம்மளை வந்து பன்னெண்டு மணி பன்னெண்டரைக்கு ரிப்போர்ட் பண்ண சொல்லுவாங்க. நம்ம சுபதம் என்ட்ரின்னு கோயிலுக்கு இடது பக்கம் இருக்குது பாருங்கள். அந்த என்ட்ரி வழியாக நம்ம போய் ஸ்கேன் பண்ணி எல்லாத்தையும் டிக்கெட்லாம் செக்கிங் முடிச்சுட்டு டேரெக்டாக கோயில் வளாகத்தில் உள்ளே விட்டுருவாங்க. நம்ம அந்த சேவையில் கலந்துக்கிட்டு உடனே சாமி பார்த்துட்டு வெளியில் வந்துடலாங்க. இந்த ரெண்டு சேவைகளும் இதே மாதிரி தான். அதுக்கடுத்து ஆர்ஜித பிரம்மோற்சவம் இருக்கு பாருங்கள். அது வந்து கோயிலுக்கு எதிர்த்தாப்புல பார்த்தீங்கன்னா வைபவ மண்டபம்னு இருக்கும். கோயிலுக்கு எதிர்த்தாப்புல அந்த தேர் ஒன்று இருக்கும் பாருங்கள். அதுலேருந்து ராம்பகிச்சா பஸ் ஸ்டாண்டுக்கு போகிற வழி இருக்கும். ராம்பகிச்சா கெஸ்ட் ஹவுஸ்லாம் இருக்கும். அதுக்கு போகிற வழியில் பார்த்தீங்கன்னா வைபவ மண்டபம்னு ஒரு மண்டபம் இருக்கும். பெரிய ஹால் அது. அந்த ஹாலில் தான் அந்த ஆர்ஜித பிரம்மோற்சவம் சேவை நடக்கும். பெருமாள் வந்து பல வாகனங்களில் அந்த இடத்துல வந்து பவனி வருவார். வந்தோடனே ஒரு பல வாகனங்களில் வச்சு வச்சு எடுத்துகிட்டு வருவாங்க. ஐயோ ஆரத்தி காட்டுவாங்க. அந்த மாதிரி வாகனங்களை நம்ம தரிசிக்கலாம். அதுக்கடுத்தது சகஸ்திர தீபாலங்கார சேவை. இது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். கோயில் வளாகத்துக்கு வெளியிலே நடக்கிற அந்த சேவை இது. எல்லாருமே இதில் பார்ட்டிசிபேட் பண்ண முடியும். இந்த சேவைகள் முடிஞ்சோடனே டேரெக்டாக நம்ம போய் சாமி தரிசனம் பண்ணலாங்க. ரொம்ப ரொம்ப விசேஷமான சேவை இது. இது ஐநூறுரூவா டிக்கெட்டு. இருபத்தி ரெண்டாம் இருபத்தி ஒன்றாந்தேதி காலையில் பத்து மணிக்கு ஓப்பன் ஆகுது. அதே நாளில் மத்தியானம் மூணு மணிக்கு இதே நான்கு சேவைகளுக்கான விர்ச்சுவல் பார்ட்டிசிபேஷன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆன்லைன் சேவா அப்படின்னு சொல்லுவாங்க. இதை கலந்துக்கிறது இது. இது எப்படின்னா இதே சேவைகளுக்கு நம்ம பணம் கட்டி நம்ம பதிவு பண்ணலாங்க. அது குறிப்பிட்ட டேட்டில் இது தனியாக தான் ஓப்பன் ஆகும். குறிப்பிட்ட டேட்டில் நம்ம பதிவு பண்ண முடியும். ஆனால் அந்த சேவைகளை நம்ம கலந்துக்க முடியாது. அது வந்து ஆன்லைன் சேவா தான். அது அன்றைக்கி நடக்கும்பொழுது நம்ம அந்த சேவையில் டிவிலையோ இல்லை டிடிடியோட வெப்சைட்லையோ நம்ம அதில் பார்க்கலாம், அவ்வளோதான் தவிர டேரெக்டாக அந்த சேவையில் நம்ம கலந்துக்க முடியாது. இந்த சேவையை கலந்துக்கிட்டு கையோட சாமி தரிசனம் பார்க்கலாம் அப்படிங்கிற வாய்ப்பும் கிடையாது. அன்றைக்கி நம்ம சேவையில் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் புக்கிங் தனியாக பண்ணிக்கிறீங்க. அதாவது சுவாமி தரிசனத்துக்கு தனியாக தான் புக் பண்ணணும். ரெண்டு ப்ராசஸ் இது. முதல்ல நம்ம அந்த சேவைக்கு புக் பண்ணுறது, அதுக்கப்புறம் இந்த சேவை முடிஞ்ச பிறகு அந்த புக்கிங் ஹிஸ்ட்ரியை வச்சுக்கிட்டு இதுக்கு தரிசனத்துக்கு புக் பண்ணுறது, அந்த தரிசனத்தை வச்சுட்டு அதுக்கு அக்காமடேஷன் பண்ணுறது. இந்த மாதிரி வரிசையாக ப்ராசஸ் இது. ஐநூறுரூவா டிக்கெட் தான் இது. இதில் என்னென்னா என்றைக்கு நம்ம இந்த சேவை புக் பண்ணுறோமோ அந்த என்னைக்கு புக் பண்ணுற டேட்லேருந்து அடுத்த ஒரு வருஷத்துக்குள்ளே நீங்கள் எப்போ வேணாலும் சாமி தரிசனத்துக்கு பண்ணிக்கலாம். அன்றைக்கே பண்ணணும், அதுக்கு அடுத்த நாள் பண்ணணும் அப்படின்லாம் கணக்கு கிடையாதுங்க. இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு நீங்கள் செப்டம்பர் மாதம் ஓப்பன் ஆகுது. செப்டம்பர் மாதம் இப்போ அஞ்சாந்தேதி நீங்கள் சப்போஸ் இந்த சேவைக்கு புக் பண்ணீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செப்டம்பர் நாலாம் தேதி வரைக்கும் நீங்கள் அந்த சேவைக்கு புக் பண்ணலாம். தரிசனத்துக்கு நேராக போய் நீங்கள் பார்க்கலாம், சாமி தரிசனம் பண்ணலாம். தனியாக இது ஓப்பன் ஆகும். இந்த அர்ஜித சேவையோட ஓப்பன் ஆகாது, மற்ற டிக்கெட்டோட ஓப்பன் ஆகாது. தனியாக ஓப்பன் ஆகிறதுனால நீங்கள் ஓரளவு ஃப்ரீயாகவே டிக்கெட் எடுக்கலாம். அந்த மாதிரி வாய்ப்பு உள்ளது இது. முந்நூறுவா டிக்கெட்டில் ட்ரை பண்ணும்பொழுது கிடைக்காதவங்க என்ன செய்வாங்கன்னா திரும்பவும் இதில் வந்து ட்ரை பண்ணி இந்த டிக்கெட்டில் எடுத்துக்குவாங்க. அந்த மாதிரி பண்ணுவாங்க.
ஏன்னா இதில் என்ன ஒரு விசேஷம்னா, இதில் வந்து முந்நூறுவா டிக்கெட் வழியாக தான் சாமி பார்க்க விடுவாங்க. இது ஐநூறுரூவா டிக்கெட்டாக இருந்தாலும் ஆர்ஜித சேவையாக இருந்தாலும் இது வந்து இந்த ஆர்ஜித சேவா சுபதம் என்ட்ரி வழியாக உள்ளே விட மாட்டாங்க. முந்நூறுவா டிக்கெட் வழியாக தான் உள்ளே விடுவாங்க. அதே மாதிரி ஸ்லாட்டு மத்தியானம் ரெண்டு மணிக்கு மேலே தான் ஸ்லாட்டே ஆரம்பிக்கும். அந்த ஸ்லாட்டில் புக் பண்ணிவிட்டு சாமி தரிசனம் பண்ணலாம். அந்த மாதிரி தான் இது. இது வந்து இருபத்தி ஒன்றாந்தேதி மத்தியானம் மூணு மணிக்கு ஓப்பன் ஆகுதுங்க. அது இருபத்தி மூணாந்தேதி எப்போதும் ஓப்பன் ஆகக்கூடிய அங்க பிரதட்சண சேவை இருக்குது பாருங்கள், காலையில் பத்து மணிக்கு ஓப்பன் ஆகும். அது வந்து இப்போ இருபத்தி ரெண்டாந்தேதி மாற்றிட்டாங்க. இருபத்தி ரெண்டாந்தேதி காலைல பத்து மணிக்கு இந்த அங்க பிரதட்சண சேவை ஓப்பன் ஆகுது. இது முழுக்க முழுக்க ஆன்லைனுங்க. அது அதே மாதிரி முழுக்க முழுக்க ஃப்ரீ டிக்கெட்டும் கூடாது, எதுவுமே கிடையாது, பைசாலாம் கிடையாது. டேரெக்டாக நம்ம புக் பண்ணி போகிறது தான். அது ஆன்லைனில் மட்டும்தான் பண்ண முடியும். ஒரு நாளைக்கு எழுநூற்றம்பது பேர், ஆண்கள் பெண்கள் எல்லாருமே கலந்து தான் இதில் புக் பண்ண முடியும். மேக்ஸிமம் ரெண்டு பேர் தான் இதில் ஒரு புக்கிங்கில் பண்ண முடியும். இது எந்த தவறு இல்லாமல் நீங்கள் பண்ணிங்கன்னா மேக்ஸிமம் ஒரு நிமிஷம் கூட பண்ணிடலாங்க, அவ்வளோதான். அது மிஸ்டேக் பண்ணிட்டீங்கன்னா திரும்ப நீங்கள் ரெக்டிஃபை பண்ணிட்டு வரத்துக்குள்ளார அது வந்து புக்கிங் முடிஞ்சிடும். பேமெண்ட் ஆப்ஷனே இல்லை அப்படிங்கிறதுனால இது உடனே புக் ஆகிடும். மூணு நிமிஷத்துக்கு மேலே கன்ஃபார்மாக இந்த டிக்கெட்டு க முடிஞ்சிருங்க. அதனால் த தவறு இல்லாமல் நீங்கள் பண்ணிங்கன்னா கரெக்டாக பத்து மணிக்கு ஓப்பன் பண்ணுங்கள். பத்து ஒன்று பத்து ரெண்டுக்கெலாம் வெளியில் வந்துடலாம். இரவு ஒன்றரை மணிக்கு நம்மளை வந்து ரிப்போர்ட் பண்ண சொல்லுவாங்க. ஒரு மணிக்கு சொல்லுவாங்க. ஒன்றரை மணி ரெண்டு மணிக்குள்ளே நீங்கள் ரிப்போர்ட் பண்ணிங்கன்னா கூட போதும். ரெண்டரை மணி வரைக்கும் அந்த வைகுண்ட கியூ காம்ப்ளெக்ஸில் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் மூணு மணிக்கு கோயில் வளாகத்தை வர சொல்லுவாங்க. கோயில் வளாகத்தில் மூணு மணிக்கு சுப்ரபாத பாராயணம் ஆரம்பித்த உடனே அங்கே பிரச்சனை பண்ண சொல்லுவாங்க. முதல்ல லேடிஸ் எல்லாம் பண்ணுவாங்க, அதுக்கடுத்து ஜென்ஸ் எல்லாம் பண்ணுவாங்க. எல்லோரும் பண்ணி முடிச்சுட்டு மூணு மூணு இருபது மூன்றரைக்குள்ளார வெளியில் வந்துடலாம். அதுக்கப்புறம் திரும்பவும் சுப்ரபாத பக்தர்கள்லாம் வெளியில் வந்த பிறகு அதுக்கப்புறம் நம்மளை சாமி தரிசனம் பண்ண அனுப்புவாங்க. போய் உள்ளே போய் சாமி தரிசனம் பண்ணிட்டு வந்துடலாங்க. அதிகபட்சமாக நாலு மணிக்குள்ளார வெளியில் வந்துடலாம். இந்த மாதிரி தான் இந்த அங்க பிரதட்சணை சேவை. அதுக்கு அடுத்தது காலையில் பதினோரு மணிக்கு விஐபி பிரேக் தர்ஷன் சொல்லக்கூடிய ஸ்ரீவாணி ட்ரஸ்ட், இதுக்கான புக்கிங் ஒரு ஒரு மாதமும் இருபத்தி மூணாந்தேதி காலைல பதினொரு மணிக்கு ஓப்பன் ஆகும். இந்த மாதம் இதுக்கான அனௌன்ஸ்மெண்ட் இன்னும் வரல. இது வந்து இருபத்தி ரெண்டாந்தேதி காலைல பதினொரு மணிக்கு தான் ஓப்பன் ஆகலாம் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. அப்படி தான் மேக்ஸிமம் ஓப்பன் ஆகுது. இது வந்து மினிமம் ஒரு ஆளுக்கு பத்தாயிரம் பணம் கட்டணும்னு வச்சுங்களேன். அதுக்கப்புறம் அந்த புக்கிங் ஹிஸ்ட்ரியை வச்சுக்கிட்டு ஐநூறுரூவா பணம் தனியாக பணம் கட்டி பெருமாளை போய் மிக அருகில் போய் பார்க்கலாங்க. காலையில் ஆறு மணிலேருந்து ஒம்பது மணி வரைக்கும் பிகினிங் பிரேக் தர்ஷன் அப்படிங்கிற பேரில் சாமி தரிசனம் பண்ணுறதுக்கு அனுப்புவாங்க. இந்த மாதிரி இந்த தரிசனத்துக்கு போகும்பொழுது மற்ற பொது பக்தர்கள் எல்லாருமே நிப்பாட்டிடுவாங்க. இவங்களை மட்டும் தனியாக அனுப்புவாங்க. எந்த தள்ளுமுள்ளும் இல்லாமல் நிதானமாக நீங்கள் உள்ளே போய் சாமி தரிசனம் பண்ணலாம். அந்த கருடாழ்வார் மண்டபத்தை தாண்டி அதுக்கடுத்து இருக்கிற சவண மண்டபம், ராமர் மேடை, சயன மண்டபம் வரைக்கும் போயிட்டு பெருமாளுக்கு முன்னாடி இருக்கிற அந்த குலசேகர படிக்கு முன்னாடி நின்று பெருமாளை மிக மிக அருகில் நின்று பார்க்கலாங்க. அந்த பாக்கியம் இந்த சேவையில் கிடைக்கும். அங்கேயே உங்களுக்கு ஆரத்தி காட்டுவாங்க, அங்கேயே ஜடாயு கிடைக்கும், தீர்த்தம் கொடுப்பாங்க, எல்லாமே அங்கேயே நடக்கும். இதுக்கு என்ன செய்யணும்னா, நீங்கள் இந்த ஸ்ரீவாணி ட்ரஸ்ட் மூலமாக பத்தாயிரரூபா மினிமம் டொனேஷன் பண்ணணும் சாமிக்கு. டொனேஷன் பண்ணிங்கன்னா அந்த புக்கிங் ஹிஸ்ட்ரியை வச்சுக்கிட்டு சாமி தரிசனத்துக்கு தனியாக புக் பண்ணலாம். அதுக்கு ஐநூறுரூவா டிக்கெட்டுங்க. அதுக்கு அந்த எப்போ நீங்கள் அந்த தரிசனத்துக்கு நீங்கள் புக் பண்ணீங்களோ அப்படி புக் பண்ணும்போது அக்காமடேஷன் பண்ணுறதுனாலும் சேர்த்து பண்ணிக்கலாம். அதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அக்காமடேஷன் தனியாக ஆயிரம் ரூபாயோ நூறுரூவாயோ உங்களுக்கு எது தேவைப்படுமோ அதில் நீங்கள் எடுத்துக்கலாம். அந்த வாய்ப்புகள் இதில் இருக்குது. உங்களுக்கு வசதி இருந்தால், வாய்ப்பு இருந்தால் இந்த மாதிரி பணம் கட்டி சாமி தரிசனம் பண்ணுங்கள்.
இது வந்து இருபத்தி ரெண்டாந்தேதி காலைல பதினொரு மணிக்கு ஓப்பன் ஆகும்னு எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி இருபத்தி ரெண்டாந்தேதி மத்தியானம் மூணு மணிக்கு சீனியர் சிட்டிசன் மற்றும் ஃபிசிக்கலி சேலஞ்சு பர்சன்ஸ், அதாவது முதியோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கான கோட்டா, அது இருபத்தி ரெண்டாந்தேதி மத்தியானம் மூணு மணிக்கு ஓப்பன் ஆகுதுங்க. இதுவும் முழுக்க முழுக்க ஃப்ரீ டிக்கெட்டு. ஒரு நாளைக்கு ஆயிரம் பேர் வரைக்கும் இதில் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. எல்லாமே ஃப்ரீ டிக்கெட்டுங்க. அதே மாதிரி டேரெக்டாக இதை புக் பண்ணவும் முடியாது, ஆன்லைனில் மட்டும்தான் எதுவும் பண்ண முடியும். எல்லா நாளும் பார்ட்டிசிபேட் பண்ண முடியும். மாதம் முழுக்க அது பார்ட்டிசிபேஷன் உண்டு. பன்னெண்டு மணிக்கு ரிப்போர்ட் பண்ண சொல்லுவாங்க. ஒரு மணிக்குள்ளே ரிப்போர்ட் பண்ணிட்டீங்கன்னா கூட போதும், அதுக்கு மேலே லேட் பண்ண முடியாது. ரெண்டு மணிக்கு வெயிட் பண்ண சொல்லுவாங்க. ரெண்டு மணிக்கு மேலே திறந்து விட்டாங்கன்னா ஒரு ரெண்டு நாற்பதுலேருந்து மூணு இருபது வரைக்கும், அதாவது ஒரு முக்கால் மணி நேரங்க. மே மேக்ஸிமம் மூன்றரை வச்சிங்களா, ரெண்டரைலேருந்து மூன்றரை மூன்றரை தான் ரெண்டரைலேருந்து மூன்றரை தான் இந்த தரிசனத்துக்கான டைம். இதுவும் இதுவும் பார்த்தீங்கன்னா விஐபி பிரேக் மாதிரி தான் எல்லாரையும் நிப்பாட்டிடுவாங்க. பொது பக்தர்கள் எல்லாத்தையும் நிப்பாட்டிட்டு இந்த வயதானவர்களையும் ஃபிசிக்கலி சேலஞ்சு பர்சன்ஸை மட்டும் தனியாக விடுவாங்க. நீங்கள் தனியாக அந்த க்யூ லைனில் போயிட்டு அதுக்கப்புறம் போய் சாமி தரிசனம் பண்ணிட்டு வரலாம். பட் உள்ளே போக முடியாது. அந்த கருடாழ்வார் மண்டபம் வரைக்கும் போயிட்டு சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு வரலாம். ஒரு தள்ளு முள்ளு இல்லாமல் நிதானமாக சாமி பார்த்துட்டு வரதுக்கான ஒரு வழி இது. இதில் என்ன ஒரு இன்னொரு விசேஷம் என்னென்னா, இந்த வயதானவர்கள் எல்லாரும் போகிறதுனால இவங்களுக்கு கூட இன்னொருத்தனை அழைச்சிட்டு போகிறதுக்கும் அலௌடு உண்டுங்க. உங்களுக்கு அறுபத்தஞ்சி வயசுக்கு மேலே இருந்தால் தான் இதுக்கு வந்து நீங்கள் புக்கிங்கை பண்ண முடியும். இதோட சீனியர் சிட்டிசனோட முக்கியமான ஒரு கண்டிஷனே அதுதான். நீங்கள் வந்து அறுபத்தஞ்சி வயசுக்கு மேலே இருக்கணும். அப்படி இருந்தால் தான் போக முடியும். அப்படி நீங்கள் போகும்பொழுது உங்களோட கூட இன்னொருத்தர் அழைச்சிட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் பையனையோ இல்லை உங்கள் மருமகளையோ இல்லை உங்கள் அண்ணன் தம்பி இது மாதிரி ரத்த சம்மந்தம் உள்ளவங்கள கூட அழைச்சிட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வாய்ப்பு இருந்தால் நீங்கள் கூட அழைச்சிட்டு போங்க. ஆன்லைனில் நீங்கள் உங்கள் பேரை போட்டு பண்ணும்பொழுதோ யாராவது கூட வராங்களா, ஸ்பௌஸ் வராங்களா அப்படிங்கிற மாதிரி ஆப்ஷன் இருக்கும். ஓகேன்னு கிளிக் பண்ணிங்கன்னா அதுக்கப்புறம் அவங்களோட பேர் டீட்டெயில் மட்டும் கொடுக்குற மாதிரி இருக்கும். அதை மட்டும் கொடுத்துட்டு நீங்கள் வந்துடலாம். அதுமாதிரி நீங்கள் சீனியர் சிட்டிசன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களோட ஆதார் கார்டு நீங்கள் அதில் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அது விசிட்டிங் கார்டு சைஸுக்கு நீங்கள் ரெடி பண்ணி ஃபோட்டோ ரெடி பண்ணி வச்சிங்க. அந்த ஃபோட்டோவை நீங்கள் அந்த ஆதார் கார்டு வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும் அந்த புக்கிங் பண்ணும்போது. இருபத்தி ரெண்டாம் தேதி மத்தியானம் மூணு மணிக்கு ஓப்பன் ஆகுதுங்க. இது முழுக்க முழுக்க ஃப்ரீ டிக்கெட் இருக்கிறதுனால மேக்ஸிமம் ஒரு இருபது நிமிஷம் அரை மணி நேரத்துக்கு இதுவும் முடிஞ்சிருங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப அருமையான ஒரு சேவை இது. உங்கள் வீட்டில் வயதானவர்கள் அறுபத்தஞ்சு வயசுக்கு மேலே இருக்காங்க இருந்தாங்கன்னா இந்த சேவையை பயன்படுத்தி அவங்களோட சேர்ந்து நீங்களும் தரிசனம் பார்க்கலாம். இதுக்கு அடுத்தது முந்நூறுரூவா சிறப்பு வழி தரிசன டிக்கெட்டு பார்க்கணுங்க. அதுக்கப்புறம் அக்காமடேஷன், திருமலை திருப்பதி ரெண்டுக்கும் சேர்த்து அக்காமடேஷன், இது ரெண்டுக்குமான டேட்லாம் அறிவிச்சிட்டாங்க. அது சம்மந்தமான வீடியோ, அதில் என்னென்ன வழிகள்லாம் இருக்குது, என்னென்ன காட்டேஜ்லாம் இருக்குங்கிறத பற்றி தனியாக இன்னொரு வீடியோ போடுறேன். இந்த செப்டம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஏழாம் தேதி அன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி, அது கவர்மெண்ட் ஹாலிடே, சனிக்கிழமையில் வருது, வீக்கெண்டில் தான் வருது. அதே மாதிரி அதுக்கடுத்தது பதினாறாம் தேதி மிலாடி நபி, அதுவும் கவர்மெண்ட் ஹாலிடே, அது திங்கக்கிழமை வருதுங்க. ரெண்டு கவர்மெண்ட் ஹாலிடே இருக்குது. ஒரு ஒன்று வந்து சனிக்கிழமையில் வருது, இன்னொன்று திங்கக்கிழமையில் வருது. ரெண்டுமே வீக்கெண்டில் இருக்கிறதுனால கண்டிப்பாக அந்த வாரம் பூரா இப்போ போன வாரம் போன மாதிரி ஹெவியாக இருக்கும் கூட்டம். அதனால் நீங்கள் அந்த கூட்டத்தில் மாட்டிக்காமல் இருக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் முன்கூட்டியே டிக்கெட் எடுத்துங்க. மூணு நாள் சேர்ந்த மாதிரி லீவ் வரதுனால அந்த மாதிரி பிளான் பண்ணி டிக்கெட் எடுத்துங்க. மறுபடியும் இந்த மாதிரி இன்னொரு அப்டேட்ஸோட அடுத்த அக்காமடேஷன் முந்நூறுவா சிறப்பு தரிசன அக்கா டீட்டெயில்ஸோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.